லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நெஞ்சங்களே, தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகளை இன்று யாம் வழங்குகின்றோம். தடம் தந்த தகைமை, எனது சதை உண்மையான உணவு. எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பார், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்றார் இயேசு. அன்றாட உணவாம் அப்பத்திற்கும் திராட்சை ரசத்திற்கும் அலைமோதிக் கொண்டிருந்த சமூகத்திற்கு தமது சதையையும் இரத்தத்தையும் உணவாக்கத் துணிந்தார் இயேசு. அதனை தம் எளிய வாழ்வால், போதனைகளால், அருஞ்செயல்களால், அரவணைப்பால், நீதி குரலால் வெளிப்படுத்தினார். இறுதியில் பாஸ்கா உணவு வேளையில் தம்மை பங்கிடும் உணவாக உருமாற்றினார். அவ்வுணவில் பங்கேற்றவரும் தங்களை பங்கிட்டு வாழ பணித்தார். இறைவா, என்னை தக்க வைத்துக் கொள்ள அல்ல, தானமாக்கவே இந்த வாழ்வென புரிந்து செயலாற்ற உம் உணவால் எனக்கு உரமூட்டும். வாரம் ஓர் அலசல், உலக வன தினமும் தண்ணீர் தினமும். 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற ஐரோப்பிய விவசாய மாநாட்டில் காடுகளின் முக்கியத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மார்ச் 21ஆம் தேதி காடுகள் தினம் கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. அதன்பின் 2012ஆம் ஆண்டு ஐநா பொது சபையின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி உலக காடுகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வுலகின் 31 விழுக்காடு நிலப்பகுதி, அதாவது ஏறக்குறைய 1/3 பகுதிக்கு சிறிது கீழ் காடுகளால் நிறைந்துள்ளது. இதில் அதிக அளவு காடுகளை கொண்டுள்ளது ரஷ்யா என்று சொல்லலாம். அடுத்து பிரேசில், அமெரிக்க ஐக்கிய நாடு, கனடா, சீனா, ஆஸ்திரேலியா, காங்கோ ஜனநாயக குடியரசு, பொலிவியா, இந்தோனேஷியா என பல நாடுகள் வருகின்றன.
ஆனால் இன்றைய நவீன உலகில் நாம் காடுகளை தொடர்ந்து இழந்தே வருகின்றோம். 2010க்கும் 20க்கும் இடைப்பட்ட காலத்தில் இவ்வுலகம் 47 லட்சம் ஹெக்டேர் காடுகளை ஒவ்வொரு ஆண்டும் இழந்து வந்துள்ளது. 60,000த்திற்கும் மேற்பட்ட மர இனங்களை கொண்டுள்ள காடுகள் நேரடியாக 160 கோடி மக்களுக்கு உணவு, தங்குமிடம், எரிசக்தி, மருந்து மற்றும் வருமானத்திற்கு வழிவகுக்கின்றன. பூர்வீக இன மக்கள் காடுகளை நம்பித்தான் வாழ்கின்றனர். விலங்குகளும் பூச்சிகளும் காடுகளில்தான் தங்கள் உறைவிடங்களை கொண்டுள்ளன. காற்றின் ஆக்சிஜனுக்கும் ஈரப்பதத்திற்கும் காடுகளின் மரங்கள்தான் காரணம் என நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துவதும் மண் அரிப்பை தடுப்பதும் இதே காடுகள்தான். ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மேம்பாட்டிற்கும் வனவளம் மிகவும் முக்கியமானதாகும். மரங்கள் நம் வாழ்வோடும் கலாச்சாரத்தோடும் இணைந்துள்ளன. காங்கோ மற்றும் அமேசான் போன்ற வெப்பமண்டல காடுகளில் மழை அதிகமாக பெய்ய காரணம் அங்கு மரங்கள் நிறைந்திருப்பதுதான். இன்று பெருமளவில் வனங்கள் அழிக்கப்பட்டு விளை நிலங்களாக மாற்றப்பட்டு விட்டதால் பருவமழை தவற ஆரம்பித்து விட்டது. பருவமழை காலங்களில் பெய்யும் மழைநீரை சேமித்து வைக்கும் வங்கிகளாக வனங்கள் செயல்படுகின்றன. மரங்களே இல்லாத சாதாரண நிலப்பரப்பில் மழை பெய்யும் போது மழைநீரில் 3 விழுக்காடே பூமியினுள் உறிஞ்சப்படுகின்றது. மீதமுள்ள 97 விழுக்காடு நீர் உடனடியாக ஓடிவிடுகின்றது. ஆனால் காடுகளில் பெய்யும் மழைநீரில் 33 விழுக்காடு உள் இழுக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றது. உலகில் இன்றைய புவி வெப்ப உயர்வுக்கு காரணம் வனங்கள் பெரும்பான்மையாக அழிக்கப்பட்டதுதான். அதிலும் இந்தியாவில் அழிக்கப்பட்ட வன பரப்புகள் ஏராளம். காடுகள் அழிவதில்லை, அழிக்கப்படுகின்றன. எங்கெல்லாம் காடுகளுக்கு எதிராக மனிதர்கள் செயல்படுகின்றார்களோ அங்கெல்லாம் நமது குறைந்தபட்ச எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இது நாம் காடுகளுக்காக மட்டும் செய்வதில்லை, நமக்காகவே செய்து கொள்வதும் தான். காடுகள் மூலிகைகளின் புதையலாகும். சித்த மருத்துவத்தில் பயன்படும் அனைத்து மூலிகைகளையும் தருவது காடுகளே. இன்றைய உலகில் மரங்களை அழித்ததனால் போதிய மழை பெய்யாமல் குடிதண்ணீர் விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழலில் நாம் இருக்கின்றோம். இதுவே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தால் பின்னாளில் வரும் நமது சந்ததிகள் குடிநீர் மட்டுமல்ல, சுவாசிக்கும் காற்றையும் விலை கொடுத்துதான் வாங்க வேண்டும். இவைகளை தவிர்க்க வேண்டுமானால் வனங்களை நாம் காத்துத்தான் ஆக வேண்டும். வீட்டிற்கு ஒரு மரம் நடுவோம். காடுகளை பாதுகாக்கும் பொறுப்பு நாம் யாவருக்கும் உண்டு. ஒரு மரத்தை வெட்டினால் இரு மரங்களை நடு என்று இன்று எல்லா இடங்களிலும் பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. இதை நாமும் செயல்படுத்த வேண்டும். நமது வருங்கால சந்ததியினருக்கு ஆரோக்கியமான காற்றையும் பரிசளிப்போம். நமது வாழ்க்கைக்கு தேவையான நல்ல காற்றையும் மழையையும் உணவையும் தந்து மனிதர்களை வாழ வைக்கும் காடுகளை பாதுகாத்து அதற்கு நன்றி செலுத்தும் கடமை நமக்கு உள்ளது. காடுகளை காப்பது ஒன்றும் பெரிய வேலையில்லை என்பதும், பல்லுயிர் பெருகும் இடத்தில் நகரங்களில் வாழும் மனித இனமும் பெரு நிறுவனங்களும் நுழையாமல் இருந்தாலே காடுகள் தங்களை பாதுகாத்துக் கொண்டு மனித இனத்திற்கு வேண்டியதை தானாக முன்வந்து செய்யும் என்பது சூழலியல் ஆர்வலர்களின் கருத்தாக அமைகின்றது. மழை பெய்வதற்கு காடுகள் அவசியம் என்பதை நாம் அறிவோம். காற்றும் தண்ணீரும் இல்லாமல் மனிதனால் உயிர் வாழ முடியாது. காற்றில்லாமல் 3 நிமிடங்களும் தண்ணீர் இல்லாமல் 3 நாட்களும் தான் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியும். இந்நிலையில் மார்ச் 21ஆம் தேதி உலக காடுகள் தினம் என்றால் அதற்கு அடுத்த நாள், அதாவது மார்ச் 22ஆம் தேதி உலக நீர் தினம் சிறப்பிக்கப்படுகின்றது. அது குறித்து இப்போது காண்போம். நீரின்றி அமையாது உலகு என்றார் திருவள்ளுவர். இந்த உலகில் உள்ள எந்த உயிரினமும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. கடந்த 1992ஆம் ஆண்டு ரியோ தி ஜெனிரோவில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாடு குறித்த ஐநா பொதுசபையின் மாநாட்டில் உலக தண்ணீர் தினம் கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் ஐக்கிய நாடுகளின் பொதுசபை ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22 அன்று தண்ணீர் தினம் என்ற தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. 1993 முதல் உலக தண்ணீர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. உலக வரலாற்றில் பல ஆயிரக்கணக்கானோர் அன்பின்றி வாழ்ந்து சென்றிருக்கலாம். ஆனால் ஒருவர் கூட நீரின்றி வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. இன்றைய உலகில் 70 கோடியே 30 லட்சம் மக்கள், அதாவது மொத்த மக்களுள் 11 பேருக்கு ஒருவர் சுத்த குடிநீருக்கு வாய்ப்பின்றி உள்ளனர். இவ்வுலகில் பல சண்டைகளுக்கும் துயர்களுக்கும் மையமாக இருந்து வந்துள்ளது தண்ணீர்தான். இன்றைய உலகில் ஒவ்வொரு நாளும் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் சுத்த நீர், சுகாதாரம் தொடர்புடைய பிரச்சனைகளால் உயிரிழக்கின்றனர். சுத்தமற்ற குடிநீரால் ஏற்படும் வயிற்றுப்போக்கால் ஒவ்வொரு 2 நிமிடத்திற்கு 5 வயதிற்குட்பட்ட ஒரு குழந்தை உயிரிழக்கின்றது.
தண்ணீர் உயிருக்கு எவ்வளவு முக்கியம் என்றால், வேறு கிரகங்களில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் அறிவியலாளர்கள் முதலில் அங்கு தண்ணீர் இருக்கின்றதா என்பதைத்தான் ஆய்வு செய்கின்றார்கள். பூமியின் மேற்பரப்பு 71 விழுக்காடு நீரால் சூழப்பட்டிருக்கின்றது. மீதி 30 விழுக்காடு நீர் நிலத்தடியில் இருக்கின்றது. பூமியின் மேற்பரப்பில் இருக்கும் நீரில் 97.5 விழுக்காடு உப்புத்தன்மையானது. 2.5 விழுக்காடு மட்டுமே நன்னீர். 68 விழுக்காட்டு நன்னீர் பனிக்கட்டியாக உறைந்திருக்கின்றது. நன்னீர் ஆதாரம் என்பது எல்லாருக்கும் கிடைப்பது அல்ல. நன்னீரிலும் 1.2 விழுக்காடுதான் நுகர்வுக்குரியது என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். அதிகப்படியான நன்னீர் இருக்கும் பனிப்பாறைகள் காலநிலை மாற்றத்தால் வேகமாக உருகி கடல் நீருடன் கலந்து விடுகின்றது. அதனால் மீதமிருக்கும் நீரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய தேவை மிகவும் அத்தியாவசியமாக மாறி வருகின்றது. பிறந்த குழந்தையின் உடலில் 78 விழுக்காடு நீர் இருக்கின்றது. பெரிய மனிதர்களின் உடலில் 55 முதல் 60 விழுக்காடு நீர் இருக்கின்றது. நீரின் பங்களிப்பு இல்லாமல் உடலில் இயக்கமில்லை. இரத்தம்தான் செல்களுக்கு தேவையான சத்துக்களை கொண்டு சேர்க்கின்றது. நீர்தான் கழிவை வெளியேற்றுகின்றது. உடலின் வெப்பநிலையை சமநிலையில் வைத்திருக்கின்றது. மூளையும் முதுகெலும்பும் அதிர்ச்சியால் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கின்றது. உலகில் 40 விழுக்காட்டு மக்கள் சுகாதாரமான தண்ணீர் கிடைக்காமல் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. குடிநீர் மாசுபடுவதாலும் வறட்சியாலும் வரும் காலங்களில் பல கோடி மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நீருக்காக போர்கள் மூளும் அபாயம் உள்ளதாகவும் விஞ்ஞானிகள் எச்சரித்து வருகின்றனர். 163 மில்லியன் இந்தியர்களுக்கு சுத்தமான குடிநீர் இல்லை. 20 விழுக்காட்டு நோய்கள் பாதுகாப்பற்ற குடிநீருடன் தொடர்புடையவை. தமிழ்நாட்டில் இருக்கும் பெரும்பாலான ஆறுகள் இன்று வறண்ட நிலையிலும் கழிவுநீர் கலக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டும் கிடக்கின்றன. இதற்கெல்லாம் கோடிகள் ஒதுக்கப்படுகின்றன. ஆனால் திட்டம் முழுமையாக நடந்து வளமடைந்ததா என்பது கேள்விக்குறிதான். கிராமப்புறங்களில் வாழும் இந்தியர்களில் 6.3 கோடி பேருக்கு சுத்தமான நீர் என்பது எட்டா கனியாகத்தான் இருக்கின்றது என்று வாட்டர் எய்ட் அறிக்கை கூறுகின்றது. ஆசியாவில் 15.5 கோடி குழந்தைகள் தண்ணீர் பற்றாக்குறையால் வறட்சியான பகுதிகளில் வசிக்கின்றார்கள். நாட்டில் 6.85 கோடி மக்கள் போதுமான தண்ணீர் வசதியில்லாத காரணத்தால் வசிப்பிடங்களிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இவையெல்லாம் நிதர்சனமான உண்மை. நம் கடமை இங்கு என்ன என்பதை கொஞ்சம் நின்று அமர்ந்து சிந்தித்துப் பார்ப்போமா?
வன பாதுகாப்பையும் நீர் பாதுகாப்பையும் நாம் யாருக்காக செய்ய வேண்டும்? நமக்கும் நம் வருங்கால தலைமுறைக்கும் தான்.
வானவில் யாவும் மறைந்தே கரைந்தே போனதே. வண்டும் குருவியும் காற்றலை கதிர்களில் மடியுதே.
ஏன் இந்த சோகம், உயிர்களின் சாபம்,
அவைகளும் வாழ்ந்திட ஏங்குதே.
பிறந்தது தவறா, இறப்பது சரியா,
வாழ்விடம் தேடி வருந்துதே.
மாற்றம் கொள்வோம், மண்ணுயிர் காப்போம். ஏற்றம் கொண்டு இமயமும் வாழ்த்திட.
இறைவன் தந்த இந்த இயற்கையினை உன் நெஞ்சம் மறந்ததே. சோலைகளும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதே.
உலக வன தினம் மற்றும் தண்ணீர் தினம் குறித்த வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை இன்று உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். ஜெமெல்லி மருத்துவமனை சிற்றாலய அருள் பணியாளர்களுடன் இணைந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட்டு திருப்பலி நிறைவேற்றினார் என்றும் அவரது உடல்நிலை சீராக உள்ளது என்றும் அறிவித்துள்ளது திருப்பீட தகவல் தொடர்பகம். மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சிற்றாலயத்தில் ஜெபிப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு திருத்தந்தையின் உடல்நிலை சீராக இருப்பதாக அறிவித்து இவ்வாறு தெரிவித்துள்ளது திருப்பீட தகவல் தொடர்பகம். கடந்த பிப்ரவரி 14 வெள்ளிக்கிழமை முதல் ரோமில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மூச்சுக்குழாய் அழற்சி நோய்க்கென சிகிச்சை பெற்று வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமையுடன் ஏறக்குறைய 31 நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதற்கு பின் முதல் முறையாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் புகைப்படம் ஒன்றினை வெளியிட்டுள்ளது திருப்பீட தகவல் தொடர்பகம். அதன்படி ஞாயிறு காலை ஜெமல்லி மருத்துவமனை 10வது தளத்தில் தான் தங்கியிருக்கும் அறைக்கு அருகில் இருக்கும் சிற்றாலயத்தில் அருள் பணியாளர்கள் சிலருடன் இணைந்து கூட்டு திருப்பலி நிறைவேற்றிய திருத்தந்தை அவர்கள் திருப்பலி நிறைவில் திருச்சிலுவை முன்பாக சக்கர நாற்காலியில் அமர்ந்த வண்ணம் திருப்பலி உடைகளோடு ஜெபிப்பது போன்ற புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது.
இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். துன்ப காலங்களில் தனது அன்பின் ஒளிக்கதிரை பிரதிபலிக்கும் மக்களை நம் அருகில் வைப்பார் என்றும், நமது உடல் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் அன்பு செய்தல், நம்மையே கொடையாக அளித்தல், ஒருவர் மற்றவருக்காக இருத்தல், நம்பிக்கையோடு இருத்தல், எதிர்நோக்கின் ஒளி நிறைந்த அடையாளமாக இருத்தல் போன்றவற்றிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை மூவேளை ஜெப உரை கருத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தவக்காலத்தின் இரண்டாம் வார நற்செய்தி வாசகமான இயேசுவின் உருமாற்றம் குறித்த கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளார். தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறு இயேசுவின் உருமாற்றம் குறித்து எடுத்துரைக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், ஜெபத்தில் மூழ்கி இறை ஒளியால் நிறைந்து உருமாற்றம் அடைந்த இயேசு தனது செயல்களின் வழியாக பேதுரு, யாக்கோபு, யோவான் என்னும் தனது சீடர்களுக்கு தனது எல்லையற்ற அன்பின் ஒளியை காட்டுகின்றார் என்றும் தெரிவித்துள்ளார். உடல்நலமின்றி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் இவ்வேளையில் உடல்நலமற்று இருக்கும் அனைத்து நோயாளர்களுடன் தனது நெருக்கத்தை ஒன்றிணைப்பதாக எடுத்துரைத்துள்ள திருத்தந்தை அவர்கள் மருத்துவமனையில் அன்பு, நம்பிக்கை மற்றும் எதிர்நோக்கின் வெளிச்சங்கள் சுடர் விடுவதாக தெரிவித்துள்ளார். வடக்கு மச்சதோனியாவின் கோக்கனி கேளிக்கை விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆன்மீக உடனிருப்பையும் வழங்குவதாக இரங்கல் தந்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் ஏறக்குறைய 51 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இறந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதலையும் ஜபத்தையும் எடுத்துரைக்கும் திருத்தந்தையின் தந்தியானது ஸ்கோப்ஜே மறைமாவட்ட ஆயர் கீரோஸ் தொஜானோவ் அவர்களுக்கு திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின் அவர்கள் கையொப்பமிடப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது. தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக இளையோர் மற்றும் அவர்தம் குடும்பத்தாருக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து இரங்கலை தெரிவிப்பதாகவும் ஆன்மீக உடனிருப்பை வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள் இறந்தவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனின் பாதுகாப்பும் ஆறுதலும் கிடைக்கப்பெற தொடர்ந்து ஜெபிப்பதாகவும் எடுத்துரைத்துள்ளார். ஜெமெல்லி மருத்துவமனையின் முன்பு உள்ள திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் திருவுருவச் சிலைக்கு முன்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உடல்நலத்திற்காக சிறப்பு ஜெபத்தை ஏறெடுத்தனர் சிறார். மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை உலக குழந்தைகள் நாளுக்கான ஒருங்கிணைப்பாளர் அருள்பணி என்சோ ஃபொர்த்தூனோ அவர்களின் வழி நடத்துதலில் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த சிறார் ஜெமெல்லி மருத்துவமனை முன்பு ஒன்று கூடினர். தங்களது அன்பு செயல்கள் வழியாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு மென்மையையும் அன்பையும் அருகிருப்பையும் வெளிப்படுத்திய சிறார் திரு இருதய கத்தோலிக்க பல்கலைக்கழகத்தின் பொது திரு அவை உதவியாளரான பேரருள் திரு கிளவுதியோ ஜூலியோதொரி அவர்களுடன் ஜெமெல்லி மருத்துவமனையின் முன்புறம் உள்ள ஆலயத்திற்குள் சென்று அன்னை மரியின் முன்பாக ஜெபித்தனர்.
2025ஆம் ஆண்டு தவக்காலத்தை முன்னிட்டு வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் தவக்கால சிறப்பு உரைகளானது கபுச்சின் துறவு சபையைச் சார்ந்த அருள் பணியாளர் ரொபெர்டோ பசோலினி அவர்களால் வழங்கப்பட இருப்பதாக தெரிவித்துள்ளது திருப்பீடத்துறை. மார்ச் 17 திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட தகவல்களில் தவக்காலத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் நடைபெறும் இத்தவக்கால சிறப்பு உரைகளில் விருப்பமுள்ள யாவரும் கலந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளது. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.